குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரிகுரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பிதுர்க்களை ஆசிரியிக்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினம். பிரதி வருஷம் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமானது சூரிய பகவான் கடக ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய மாதம். ஆடி மாசத்துல அமாவாசை தனிச்சிறப்பு உடையது. அதற்கு பலவிதமான காரணங்கள் காணப்படுறது. தட்சிணாயன திவ்ய காலங்களை முதல் மாதமா இந்த மாதம் அமைகிறது. உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய அயனங்களுடைய துவக்கத்துல வரக்கூடிய மாதத்துல பிதுர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய மாதம் இந்த ஆடி அமாவாசை. சூரிய பகவான் கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதத்துல சந்திர பகவான் கடக ராசியிலே சொச்சேத்திர பலம் பெற்று சூரிய பகவான் சந்திர பகவான் சேர்ந்து கடக ராசியிலே பிரதி வருஷம் சஞ்சரிக்கக்கூடிய விஷயத்தை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர்வார்கள். சந்திர பகவான் சொச்சேத்திர பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கடக ராசியில பிரவேசிக்கக்கூடிய தினத்துல சூரிய பகவான் ஆடி மாதம் முழுவதும் கடகராசியில சஞ்சரிக்கின்றார். அப்ப சூரிய பகவான் சந்திர பகவானுடைய செயற்கையானது கடக ராசியில நிகழறது. அந்த சமயத்துல நாம் செய்யக்கூடிய பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய, பிதுர்கள் தோஷங்கள் நீங்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினங்களாக அமைகின்றது. சில ஜாதகங்கள்ல ஜோதிடர்களை நீங்கள் அணுகி பார்க்கும் பொழுது பித்ருதோஷம் காணப்படுறது, உங்களது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளுக்கு இந்த பித்ருதோஷம் காரணமாக அமைகின்றது அப்படிங்கிறத ஜோதிட ஆர்வலர்கள் பக்த கொடிகள் சிந்தித்து வருகிறீர்கள். இந்த பிதுர் தோஷங்கள் நீங்குவதற்கு, அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து பக்தர்கள் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு பரிகாரங்களை நோக்கி உங்களது முயற்சிகளை முடுக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதத்துல பிதுர் தோஷங்கள் நீங்குவதற்கு எந்த நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய வினாவை மனதில் உடைய பக்த கொடிகளுக்கு இந்த ஆடி அமாவாசை அருமையான பிரார்த்தனை தினமாக அமைகின்றது. ஒவ்வொரு வருடத்திலும் ஆடி மாதத்துல சூரிய பகவான் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை பிதுர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய, பிதுர் தோஷங்களை நீக்கக்கூடிய, பிதுர் சாபங்களை நீக்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினமாக அமைகின்றது.
பிதுர்களுடைய ஆசிர்வாதம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர்களது முன்னேற்றத்திற்கு பிரதானமாக தேவைப்படுகின்றது. கடினமான முயற்சி, உண்மையான உழைப்பு, தெய்வத்தினுடைய அனுகிரகம் இவைகள் இருந்தாலும் பிதுர்சாபம் உடையவர்களால முழு வெற்றியை அடைய முடியவில்லை என்பதை நடைமுறை ஜோதிட ரீதியாக பக்த கோடிகள் சிந்தித்து வருகிறார்கள். அந்த விதத்தில் உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கட்டங்கள் நீங்கி, தடைகள் நீங்கி பிதுர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்று அபரிமிதமான இறையாற்றல் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுப்பதற்கு ஆடி அமாவாசை அருமையான பிரார்த்தனை தினமாக அமைகின்றது. பக்த கோடிகள் சரியான உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பிதுர்தோஷங்கள் நீங்கி உங்களது வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். சூரிய பகவான் சந்திர பகவான் சேர்க்கை கடகராசியிலே தோன்றுவது உங்களுக்கு மேலும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய தினமாக அமைகின்றது. பக்த கோடிகள் இந்த தினத்தை சரியான விதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.